ஹலோ நண்பர்களே, குவைத்தில் ஃபேமிலியை பிரிந்து கஷ்டப்படக்கூடிய வெளிநாட்டவர்களுக்கு ஒரு ஆறுதலான செய்தி வெளியாகிருக்கு. அதாவது பேமிலி விசா வந்து ஓப்பன் பண்ணப்பட்டிருக்கு. அதற்கான நிபந்தனைகள் அப்படிங்கிறது நிறைய போடப்பட்டிருக்கு. எல்லாருக்கும் தற்பொழுது இந்த பேமிலி விசா அப்படிங்கிறது ஓப்பன் பண்ணப்படலை. அதே போல் இப்போ அவசர அவசரமாக யாரும் இந்த ஃபேமிலி விசாவுக்கு வந்து விண்ணப்பம் செய்ய வேணாம். ஏன்னா இப்போ தான் புதிதாக ரூல்ஸ்லாம் வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. புதுசு புதுசாக வரக்கூடிய ரூல்ஸ் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு பிறகு விசாக்கு அப்ளை பண்ணோம்னா நமக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வீடியோவில் யார் யாருக்கெல்லாம் குவைத்தில் விசா, இந்த பேமிலி விசா வந்து அப்ளை பண்ண முடியும் அப்படிங்கிறத விரிவாக பார்க்க போகிறோம். அதே போல் நேற்று 1800 விசா வந்து, அதாவது ஃபேமிலிக்காக விசா வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. ஆனால் அதில் 1165 விண்ணப்பங்கள் வந்து நிராகரிக்கப்பட்டிருக்கு அப்படின்ட்டு குவைத்தினுடைய உள்துறை அமைச்சகம் தெரிவிச்சிருக்காங்க. என்ன காரணம் அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். முதல் செய்தி, குவைத்தில் புதிய மன்னர் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு புதியதாக பிரதமரும் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தாங்க. அதே போல் உள்துறை அமைச்சரையும் வந்து சேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. இந்த சேஞ்சஸ்க்கெலாம் பிறகு குவைத்தில் ஒரு நல்ல மாற்றம் வந்து தொடங்கியிருக்கு. என்ன அப்படின்னா, பேமிலி விசா வந்து ஓப்பன் பண்ணப்பட்டிருக்கு. இது வந்து முக்கியமாக எதற்காக ஓப்பன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நிறையா குவைத்தில் வேலை பார்க்கக்கூடிய வெளிநாட்டவர்கள் தங்களுக்கு பேமிலி விசா எடுப்பதற்கு தகுதி இருந்தும் பேமிலி விசா ஓப்பன் பண்ணாததுனால ரிசைன் பண்ணிட்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால தான் குவைத்தில் வந்து தற்பொழுது பேமிலி விசா வந்து ஓப்பன் பண்ணப்பட்டிருக்கு. குவைத்தினுடைய புதிய துணை பிரதமரும் உள்துறை அமைச்சருமான ஷேக் ஃபஹத் அவர்கள் ஒரு முக்கியமான செய்தியை வெளியிட்டிருக்காங்க. அவசர அவசரமாக யாரும் இந்த ஃபேமிலி விசாவுக்கு அப்ளை பண்ண வேணாம். குவைத்தில் பல புதிய ரூல்ஸ்லாம் வந்து வரப்போகுது. அதற்கு பிறகு இந்த பேமிலி விசா வந்து அப்ளை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தற்பொழுது ஓப்பன் பண்ணப்பட்டிருக்கிறது முக்கியமான கேட்டகரியில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. முதல் நாள்லேயே 1800 நபர்கள் அப்ளை பண்ணி அதில் 1165 நபர்களுக்கு அவர்களுடைய அந்த விசா விண்ணப்பங்கள் வந்து நிராகரிக்கப்பட்டிருக்கு. அதே போல் விசாவிற்கு அப்ளை பண்ணுவதற்கான மிக முக்கியமான கண்டிஷன்ஸில் 800 தினார் சம்பளம் கட்டாயம் இருக்கணும். அவங்க விசாவுக்கு அப்ளை பண்ணக்கூடியவங்க பல்கலைக்கழக பட்டப்படிப்பு வந்து முடிச்சிருந்திருக்கணும். சில கேட்டகரிக்கு மட்டும் இந்த படிப்பு தேவையில்லை. ஆனால் அதற்கான நிபந்தனைகளை வெளியிட்டிருக்காங்க. அது சம்மந்தமாக வந்து பார்க்க போகிறோம். அதே போல் குவைத்தில் வந்து இந்த மாதிரி கூட்டிகிட்டு வரணும்னு நினைக்கிறவங்க பல்கலைக்கழக பட்டப்படிப்பு படித்த மனைவிகளை மட்டும்தான் கூட்டிகிட்டு வர முடியும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு பிறந்த 14 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு மட்டும்தான் இந்த பேமிலி விசா வந்து அப்ளை பண்ண முடியும் அப்படின்ட்டும் சொல்லியிருக்காங்க. அதே போல் பெற்றோர்கள் மற்றும் உடன் பிறந்தவர்களுக்கு இந்த பேமிலி விசா தற்பொழுது அப்ளை பண்ண முடியாது. இதற்கு முன்பு இருந்த நடைமுறைகள் எல்லாத்தையுமே வந்து நாங்கள் மாற்றி அமைத்துட்டு மீண்டும் புதிதாக ஒரு ரூல்ஸை போடுவோம். அதற்கு பிறகு எல்லாருமே ஃபேமிலி விசாக்கு அப்ளை பண்ணுங்க அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதே போல் ஃபேமிலி விசாக்கு அப்ளை பண்ணக்கூடியவங்க அவர்களுடைய படிப்பு சான்றிதழ் வந்து அவர்களுடைய சொந்த நாட்டினுடைய குவைத் தூதரகத்தால் சான்றளிக்கப்பட்டிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் வெளியுறவு அமைச்சகத்தால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூடுதலாக திருமண ஒப்பந்தங்கள் மற்றும் குழந்தைகளின் பிறப்பு சான்றிதழ்களும் வெளியுறவு அமைச்சகத்தால் சான்றளிக்கப்பட்டிருக்கணும் அப்படின்ட்டும் சொல்லியிருக்காங்க.
தற்போது குவைத்தில் பேமிலி விசா யாருக்கெல்லாம் அப்ளை பண்ண முடியும் அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு அரசாங்கத்துறையில் ஆலோசகர்களாக, நீதிபதிகளாக, வழக்குரைஞர்களாக இருக்கக்கூடியவங்க இதற்கு அப்ளை பண்ண முடியும். ரெண்டாவது மருத்துவர்கள் மற்றும் மருந்தாளுநர்கள் இதற்கு அப்ளை பண்ண முடியும். மூன்றாவது பல்கலைக்கழகங்களில், கல்லூரிகளில் வேலை பார்க்கக்கூடிய பேராசிரியர்கள் இதற்கு அப்ளை பண்ண முடியும். நான்காவது பள்ளி முதல்வர்கள், பிரதிநிதிகள், கல்வி வழிகாட்டி இதற்கெல்லாம் வந்து செயல்படக்கூடியவங்க இதற்கு அப்ளை பண்ண முடியும். ஐந்தாவது பல்கலைக்கழக நிதி மற்றும் பொருளாதார ஆலோசகர்களாக இருக்கக்கூடியவங்க இதற்கு அப்ளை பண்ண முடியும். ஆறாவது இன்ஜினியர்ஸ், குவைத்தில் இன்ஜினியர்ஸாக இருக்கக்கூடியவங்க 800 தினாருக்கு அதிகமாக இருக்கிறவங்க இதற்கு அப்ளை பண்ண முடியும். ஏழாவது குவைத்தினுடைய பள்ளிகளில் இமாம்களாக இருக்கக்கூடியவங்க இதற்கு அப்ளை பண்ண முடியும். எட்டாவது அரசு நிறுவனங்கள் மற்றும் தனியார் பல்கலைக்கழகங்களில் நூலகர்களாக இருக்கக்கூடியவங்க இதற்கு அப்ளை பண்ண முடியும். ஒன்பதாவது சுகாதார அமைச்சகத்தினுடைய ஊழியர்கள், செவிலியர்கள், துணை மருத்துவ பணியாளர்கள்ன்ட்டு சுகாதார அமைச்சகத்தில் வேலை பார்க்கக்கூடியவங்க இந்த பேமிலி விசாவுக்கு அப்ளை பண்ண முடியும். அரசு துறையில் சமூக பணியாளர்கள் மற்றும் உளவியலாளர்களாக இருக்கக்கூடியவங்க இதற்கு அப்ளை பண்ண முடியும். 11வது பத்திரிகையாளர்கள், ஊடக வல்லுநர்கள் மற்றும் நிருபர்கள் இந்த பேமிலி விசாக்கு அப்ளை பண்ண முடியும். 12வது விளையாட்டு கழகங்கள் பயிற்சியாளர்கள் மற்றும் வீரர்கள் இதுக்கு அப்ளை பண்ண முடியும். 13வது விமானிகள் மற்றும் விமான பணிப்பெண்கள் இந்த பேமிலி விசாக்கு அப்ளை பண்ண முடியும். 14வதாக இறந்தவர்களை தயார் செய்யக்கூடிய பணியில் இருக்கக்கூடியவங்க, அதாவது குவைத்தில் இறந்தவங்களை கழுவி சுத்தம் செய்யக்கூடிய பணிகளில் இருக்கக்கூடியவங்க இந்த விசாக்கு வந்து அப்ளை பண்ண முடியும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இந்த 14 கேட்டகரியில் இருக்கிறவங்க மட்டும்தான் குவைத்தில் விசா அப்ளை பண்ண முடியும். ஸோ மற்ற யாரும் இப்போதைக்கு அப்ளை பண்ண தேவையில்லை. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும் நம்புகிறேன். கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் ஒரு சின்ன ஒரு டிஸ்கிரிப்ஷனாக கொடுத்துருக்கேன் எல்லா டீட்டெயிலையும். வீடியோ பார்க்குறவங்க கீழே போய் பார்த்துக்கோங்க. மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க.